வணக்கம் நண்பர்களே, EOT serious போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு நல்ல டாப்பிக்கோட வந்திருக்குங்க. அதாவது சமீபத்தில் தந்தூரி சிக்கன் சாப்பிட்டா கேன்சர் அதிகமாகலாம், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சில காணொலிகள் பார்த்துங்க. ஸோ இதில் எந்த அளவுக்கு அறிவியல் உண்மை இருக்குது, இது எந்த அளவுக்கு நாம் அவாய்ட் பண்ணுமா இல்லையா, அதை பற்றி நாம் எப்பவும் போல் தீர அலசி ஆராய்ச்சி பண்ணிடுவோம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
எப்போவுமே கேன்சர் ஆராய்ச்சியாளர்களுக்கும் கறி சாப்பிட்றவங்களுக்கும் எப்பவுமே ஒரு வாய்க்கா தகராறு இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ அப்பப்போ கறி சாப்பிட்டா அது வந்துடும் இது வந்துடும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதில் இப்போ ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்கிற ஒரு டாபிக் தான் இந்த தீயில வாட்டிய இறைச்சி, சரிங்களா? அது பார்பிக்யூ, தந்தூரி, கிரில்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த தீயில வாட்டிய இறைச்சியை அதிகமாக எடுத்துக்கிட்டால் கேன்சர் அதிகமாகலாமா? ப்ராஸ்ட்ரேட் கேன்சர், கோலோரெக்டல் கேன்சர், அதாவது நம்ம இரைப்பை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்குடல், மலக்குடல், இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு கேன்சர் அதிகமாகலாமா அப்படின்னு சில சந்தேகத்துக்குரிய ஒரு பார்வை இருக்குது. ஸோ இது எதனால் இப்படி சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு இது ரிஸ்க் அதிகம் ரியல் லைஃப்பில், அதை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவாங்க. ஸோ நம்பர் 1, உங்களுக்கு இறைச்சியை டைரெக்டாக தீயில 150 டிகிரி செல்சியஸுக்கு மேலே வாட்டி அதை சாப்பிடும்போது இந்த தந்தூரி, கிரில்லு, பார்பிக்யூ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான காம்பவுண்ட்ஸ் உருவாகலாங்க. நம்பர் 1 பார்த்திங்கன்னா ஹெட்ரோசைக்ளிக் அமீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து உருவாகலாம். ரெண்டாவது பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த HCA, PAH இந்த காம்பவுண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இறைச்சியை இப்படி வாட்டும் போது உருவாகலாம். அது எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இறைச்சி வந்து உங்களுக்கு இந்த மேலே இந்த கருகி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி அந்த தந்தூரி போர்ஷனில், அதில் வந்து இந்த காம்பவுண்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஏதாவது கேன்சரை உருவாக்குமா அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் ஆராய்ச்சியாளர்களுக்கு இருக்குது. எலிகளில் இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் வந்து எலிகளுக்கு இந்த காம்பவுண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்தா உங்களுக்கு சில வகையான கேன்சர்லாம் அதிகரிக்கிறதா ஆராய்ச்சிகளை தெரிய வந்திருக்கு. அப்படின்னா முடிஞ்சு போச்சு இல்லை பாஸ், அவ்வளோதான், நீங்கள் கன்ஃபார்மாக அவ்வளோதான், தந்தூரி சிக்கன் சாப்பிட்டோம்லாம் செத்தான் அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களா? அதுதாங்க இல்லை. என்னென்னா நமக்கு ரியல் ஃபேக்ட் என்னன்னு பார்த்துருவோம். நாம் தந்தூரி சிக்கன் சாப்பிடக்கூடிய அளவுகளில் எவ்வளவு இந்த காம்பவுண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ரெகுலராக கிரில்டு மீட் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு நாளைக்கு அவங்க பாடி வெயிட்டுக்கு 1 நேனோகிராம் அப்படிங்கிற லெவலில் தான் இந்த HCA, PHங்கிற காம்பவுண்ட்ஸு உள்ளே போகிறதா வந்து தகவல்கள் இருக்குது. ஒரு நேனோகிராம்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. கிராம் சொல்லுவீங்க, மில்லிகிராம் அதில் 1000ல் ஒரு பங்கு, அப்புறம் மைக்ரோகிராம், மில்லிகிராமில் 1000ல் ஒரு பங்கு, மைக்ரோகிராமில் 1000ல் ஒரு பங்கு தான் நேனோகிராம், சரிங்களா? ஸோ இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்குங்க, சரிங்களா? நேனோகிராம்ங்கிறது எவ்வளோங்கிறது. இந்த லெவலில் இந்த காம்பவுண்ட்ஸ் வந்து நம்ம உள்ளே போகலாம் ஒரு நேனோகிராம் பர் கேஜிங்கிற லெவலில். ஆனால் இந்த எலிகளில் பண்ண ஆராய்ச்சிகளில் கிட்டத்தட்ட ஒரு மில்லிகிராம் அப்படிங்கிற லெவலில் உங்களுக்கு டோஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட 1000மா அதை விட பல மடங்கு, சரிங்களா? 1000 மடங்கு லட்சம் மடங்கு டோஸாக அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி யூஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக கேன்சர் அதிகரிச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இது ஏற்கனவே நான் வேற ஒரு வீடியோவில் கூட நான் சொன்னேன். அது ஆப்பிள் விதைகளில் சயனைடு இருக்குது, அப்போ ஆப்பிள் சாப்பிட்டா செத்து போயிருமா? அதுதாங்க இல்லை. ஏன்னா நீங்கள் 100 ஆப்பிளில் இருக்கக்கூடிய விதைகளை கடிச்சு மென்று சாப்பிட்டா தான் ஒரு ஆளை கொள்கிற அளவுக்கு சயனைடு ஆப்பிள் விதைகளில் உற்பத்தி ஆகும். ஸோ சும்மா ஆப்பிள் விதைகளில் சயனைடு இருக்குங்கிறதுக்காக ஆப்பிள் சாப்பிட்டவங்களாம் செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்கிறது அபத்தமானது. அதே மாதிரி தான் இதில் நாம் சாப்பிடக்கூடிய, நாம் ஒரு 200 கிராம் 300 கிராம் அரை கிலோவே சாப்பிட்றீங்க, ஒரு முழு கோழியே சாப்பிட்றீங்கன்னு வச்சுட்டா கூட நாம் அந்த கறியிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த காம்பவுண்ட்ஸோட அளவு இந்த எலி ஆராய்ச்சிகளில் பண்ணதை விட 1000 மடங்கு குறைவு. ஸோ அதனால் இதை வச்சு இது பண்ண முடியாது. இதை இன்டர்நேஷ்னல் கேன்சர் அசோசியேஷன் அவங்க வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க. 1000 மடங்கு அதிக டோஸில் தான் இந்த எலிகளில் வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியும்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சிக்கலான விஷயம். ஸோ ரெண்டாவது, மனிதர்களுக்கு ஆராய்ச்சிகள், அதாவது இதெல்லாம் விடுங்க, எலி ஏதோ மனிதர்களுக்கு ஒரு 100 பேர் கிரில் சிக்கன் சாப்பிட்றவங்க, 100 பேர் கிரில் சிக்கன் சாப்பிடாதவங்க, அவங்கள ஒரு 20 வருஷம் பார்த்து யாருக்கு பாஸ் கேன்சர் அதிகமாக இருக்குது, யாருக்கு கேன்சர் கம்மியாக இருக்குது, இதுதான் நம்ம யூஸ்வலாக உங்களுக்கு நிறையா எபிடமியாலஜிக்கல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் நிறைய ஆராய்ச்சிகள் நடக்கும். ஸ்மோக்கிங் எடுக்கிறவங்களுக்கு லங் கேன்சர் அதிகமாக இருக்கா, அந்த மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னா சில ஆராய்ச்சிகளில் டவுட்ஃபுல்லான ஆதாரங்கள் இருக்குது. சில ஆராய்ச்சிகளில் கொஞ்சம் இந்த இறைச்சி இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு உங்களுக்கு இந்த கேன்சர் இன்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி ஆராய்ச்சிகள் இருக்குது. ஆனால் இதில் பெரும்பாலான ஆராய்ச்சிகளில் யார் யாரெல்லாம் இந்த இறைச்சி சாப்பிடக்கூடிய நபர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கே புகைப்பிடிக்கும் பழக்கமும் அதிகமாக இருந்திருக்கு, ஆல்கஹால் அதிகமாக இருந்திருக்கு, ஒரு மோசமான ஓவரால் உணவு முறை அதிகமாக இருந்திருக்கு. ஸோ அதனால் பார்த்தா இந்த இறைச்சினால தான் அவங்களுக்கு வந்த மாதிரி ஒரு பிம்பம் உருவாகுது, சரிங்களா? வேறு நிறைய ஆராய்ச்சிகளில் நர்சஸ் ஹெல்த் ஸ்டடின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் மெடிக்கல் ப்ரொஃபஷனல் நர்சஸுக்கு 1 லட்சம் பேர் கிட்டத்தட்ட அவங்கள வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இறைச்சி இதெல்லாம் அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு ஏதாவது இந்த கேன்சர்லாம் அதிகம் ஆகுதா, கோலோரெக்டல் கேன்சர்னு சொல்லக்கூடிய இந்த குடல் புற்றுநோய் அதிகமாகுதான்லாம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு அதிகமாகவில்லை. அது மாதிரி மெட்டா அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு 10 ஆராய்ச்சி இருக்குன்னா இந்த 10 ஆராய்ச்சியோட கூட்டு முடிவாக தான் ஹையஸ்ட் எவிடன்ஸ்ன்னு சொல்லுவோம் மருத்துவத்தில். அது ஒன்று 2015 நியூட்ரிஷன் ஜேர்னலில் வந்திருக்கு. அதுலேயும் பெருசாக ப்ராஸ்டேட் கேன்சர் இந்த ரிஸ்க்லாம் ஒன்றும் அதிகமாகவில்லை அப்படின்னாங்க ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. இதனால தான் சர்வதேச கேன்சர் அமைப்புகளே இந்த இறைச்சி வந்து நீங்கள் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும், இப்போ ஸ்மோக்கிங் கூடாதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சொல்வதில்லை. இதில் ஒரு டவுட்டாக இருக்குது பாஸ், நீங்கள் வேணால் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டு போங்களேன், என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நாளைக்கு நீங்கள் கடையில் தந்தூரி சிக்கன் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஐயோ கேன்சர் வந்துடும்னு பயப்பட தேவையில்லை, சரிங்களா? தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் சொன்ன அந்த எலி ஆராய்ச்சி, இந்த எபிடமியாலஜிக்கல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய வேறுபாடுகள், இந்த விஷயங்களை மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உண்மையாக உங்களுக்கு பயமாக இருந்தால் மேபி அந்த இறைச்சியில் இருக்கிற அந்த கருகன போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் தாங்க இந்த காம்பவுண்ட் இருக்கும். ரொம்ப பயமாக இருந்தால் அதை வேணால் ஓரமாக எடுத்து வச்சுட்டு கறியை ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க.